இன்றைக்கி நம்ம பாபினில் எப்படி நூல் சுற்றுறங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பாபினில் நூல் சுற்றும் போது ஊசியில் நூல் இருக்கக்கூடாது. பாபின் கேஸ் தனியாக கழட்டி வச்சுக்கணும். நம்ம மிஷினில் இங்கே இருக்கிற இந்த நூல் பின்னு எதுக்கு இருக்குன்னே ரொம்ப பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் அந்த நூல் பின்னில் தான் நம்ம சுற்றுற நூல் கண்டை வச்சு நம்ம நூல் சுற்ற போகிறோம். பக்கத்தில் ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குது, அதுதான் சின்ன டென்ஷன் செட்டு. அது எதுக்குன்னா நீங்கள் பாபின் சுற்றும் போது டைட்டாக இறுக்கி சுற்றுறதுக்கு அது பயன்படுது. இப்போ நம்ம எப்படி நூல் சுற்றுறதுங்கிறத பார்க்க போகிறோம். ஆரம்பத்தில் நம்ம நூலை மாட்டி அதுக்கப்புறம் பாபின் வைண்டரில் பாபின் மாட்ட போகிறோம். பாபின் வைண்டரில் பாபின் மாட்டிட்டு நீங்கள் பாபினை ப்ரெஸ் பண்ணி மேலே ஒரு நட்டு இருக்கும், அதை வீலில் படுற மாதிரி நல்லா திருகிடணும். அதுக்கப்புறம் பாபின் அந்த நூலை பாபின் வைண்டர் அந்த சின்ன டென்ஷன் செட்டில் நீங்கள் கோர்த்து டைட்டாக வர்ற மாதிரி நீங்கள் எடுக்கணும். இது லூஸாக வந்துச்சுன்னா பாபினில் சுற்றுற நூல் பஞ்சு பஞ்சாக வரும், சரியாக சுற்ற வராது. 2-3 வாட்டி முடிச்சு போட்டு சுற்றிக்கிட்டு நீங்கள் வீலை சுற்ற ஆரம்பிக்கணும். ஆட்டோமேட்டிக்காக பாபினில் நூல் சுற்ற ஆரம்பிச்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் தையல் மிஷின் எதுவும் ரிப்பேர்னால் கமெண்ட் பண்ணுங்கள்.